தேசபக்தர்களுடைய பெயர்கள்லாம் வந்து இந்த லிஸ்ட்டில் எதுவுமே இல்லை. மகாத்மா காந்தி அவர்களுடைய பெயர் இருக்குது, ஆனால் nethaji சுபாஷ் சந்திர போஸ் அவர்களுடைய பெயர் இல்லை. காமராஜர் அவர்களுடைய பெயர் இருக்குது, ஆனால் pasumponmuthuramalungathevar அவர்களுடைய பெயர் இல்லை. பாரதியார் அவர்களுடைய பெயர் இருக்குது, voc Chidambaranar அவர்களுடைய பெயர் இல்லை. அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவுக்கும் இந்தியர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழக அரசு வந்து ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. அதாவது தெருக்களுக்கு சாலைகளுக்கெல்லாம் இருக்கக்கூடிய ஜாதி பெயர்களை வந்து எடுக்கணும், அதற்கான வழிமுறைகளை வந்து வெளியிட்டிருக்காங்க. அதே மாதிரி தெருக்கள் சாலைகளுக்கு வந்து யார் யாருடைய பெயர்கள்லாம் வைக்கலாம் அப்படின்னு சொல்லி அது ஒரு லிஸ்ட் வெளியிட்டிருக்காங்க. இந்த லிஸ்ட்டில் யார் யார் பெயர்கள்லாம் இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஒரு குறிப்பிட்ட சில தலைவர்களோட பெயர்கள்லாம் வச்சுருக்காங்க. யார் யார் பெயர்லான்னு பாருங்கள். திருவள்ளுவர், ஔவையார், கபிலர், சீத்தலை சாத்தனார், நக்கீரர், பிசிராந்தையார், கம்பர், அகத்தியர், வீரமாமுனிவர், பாரதியார், பாரதிதாசன், மகாத்மா காந்தி, தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, காமராஜர், கலைஞர் இப்படின்னு சொல்லி பெயர் வெளியிட்டிருக்காங்க. இந்த லிஸ்ட்டில் நாளைக்கு உதயநிதி ஸ்டாலின் அது பெயர்லாம் வரும்னு நான் நினைக்கிறேன். ஸோ சிந்திச்சு பாருங்கள், இப்படி வந்து ஒரு அரசியல் சார்பாகவே வந்து ஒரு அரசு வந்து செயல்படுவது வந்து எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? சிந்திச்சு பாருங்கள். தேச பக்தர்களுடைய பெயர்கள்லாம் வந்து இந்த லிஸ்ட்டில் எதுவுமே இல்லை. மகாத்மா காந்தி அவர்களுடைய பெயர் இருக்குது, ஆனால் nethaji சுபாஷ் சந்திர போஸ் அவர்களுடைய பெயர் இல்லை. காமராஜர் அவர்களுடைய பெயர் இருக்குது, ஆனால் pasumponmuthuramalungathevar அவர்களுடைய பெயர் இல்லை. பாரதியார் அவர்களுடைய பெயர் இருக்குது, voc Chidambaranar அவர்களுடைய பெயர் இல்லை. சிந்திச்சு பாருங்கள், இப்படி வந்து ஒரு அரசு வந்து ஒருதலை பட்சமாக செயல்படுகிறதோ அப்படின்னு நாம் சிந்திக்க வேண்டியது இருக்கிறது. ஏனென்றால் pasumponmuthuramalungathevar அவர்களே நாடாளுமன்ற உரையில் தன்னுடைய உரையில் வந்து இதை குறித்து அவர் அன்றைய காலத்திலே பேசியிருக்கிறார். இந்த அரசாங்கம் வந்து ஏதோ ஒரு காங்கிரஸ் சார்பாகவே வந்து இந்த அரசாங்கம் செயல்படுகிறது. காங்கிரஸ் அதாவது இந்திய சுதந்திரத்திற்காக போராடி இருந்தாலும், அவர் இந்திய சுதந்திரத்திற்காக மிகப்பெரிய தியாகங்களை செய்திருந்தாலும், அவர்களை சுதந்திர போராட்ட தியாகிகளாகவோ தேசபக்தர்களாகவோ ஏற்றுக்கொள்ளாத இந்த அரசு அவர்கள் வந்து காங்கிரஸ்வாதியாகவும் காந்தியவாதியாகவும் காந்தியை நேசிப்பவர்களாகவும் இருந்தால் மட்டுமே அவர்களை அங்கீகரிக்கிறது, அவர்களை சுதந்திர போராட்ட தியாகிகளாக ஏற்றுக்கொள்கிறது. அவர்கள் வந்து nethaji சுபாஷ் சந்திர போஸை பின்பற்றக்கூடியவர்களாக தேசபக்தர்களாக இருந்தால், அவர்கள் கம்யூனிஸ்ட் சித்தாந்தத்தை பின்பற்றக்கூடியவர்களாக இருந்தாலும், பகவத்கீதையை கையில் வைத்துக்கொண்டு அவர்கள் மரணத்தை தழுவி இருந்தாலும் அவர்களை இந்த அரசாங்கம் வந்து இருட்டடிப்பு செய்து மறைத்திருக்கிறது. சுதந்திர போராட்ட வீரர்களுக்கு கிடைக்கக்கூடிய மரியாதை அவர்களுக்கு கிடைக்கப்படவில்லை அப்படின்னு pasumponmuthuramalungathevar அவர்கள் பதிவு செய்திருக்கிறார். அதைத்தான் நானும் இங்கேயும் என்னாலும் பார்க்க முடிகிறது. pasumponmuthuramalungathevar பேசிய அந்த அரசியலை இன்றைக்கு யாருமே பேசுவதில்லை அப்படிங்கிறதற்கான ஒரு முன்னுதாரணம் தான் இது. இப்படி ஒரு இருட்டடிப்பு நடைபெற்றிருக்கிறது. பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை பின்பற்றுகிறோம், பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் வழியில் அரசியல் செய்கிறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய யாருமே வாய் திறந்து இது வரைக்கும் பேசலை. சிந்திச்சு பாருங்க, அவர்களெல்லாம் அப்போ பசும்பொன் முத்துராமலிங்க தேவர்கள் படித்தார்களா அப்படின்னு தெரியவில்லை. ஏன்னா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களை வெறுமனே வந்து இவர்கள் தங்களுடைய ஜாதிய கண்ணோட்டத்தை மட்டும் தான் பயன்படுத்துகிறார்கள். ஏனென்றால் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்கள் இறக்கும் தருவாய் வரைக்கும் தேச பக்தராகவும் இந்த தேசத்திற்காகவும் அவ்வளவு பேசியிருக்கிறார். இந்த சுதந்திர போராட்ட தியாகிகளுக்கு அவர்களுடைய தியாகங்கள் வந்து இருட்டடிப்பு செய்யப்படுகிறது அப்படிங்கிறது குறித்து அதிகமாக பேசியிருக்கிறார்.
இப்போ நம்மளும் அதை தான் சொல்கிறோம். ஏன்னா தேசபக்தர்களுடைய பெயரை இருட்டடிப்பு பண்ணக்கூடிய தேசம் வந்து எப்படி வந்து மேம்படும்? சிந்திச்சு பாருங்கள். இந்த நாட்டுக்காக இந்த தேசம் உருவானதற்கு காரணமே அவர்கள் தான். அப்போ pasumponmuthuramalingathevar, nethaji சுபாஷ் சந்திர போஸ், வள்ளல் பாண்டித்துரை thevar அவர்கள், voc Chidambarapillai அவர்கள், இப்படி நிறைய தேசபக்தர்களை எடுத்துக்கலாம். ரிபல் முத்துராமலிங்க சேதுபதி அவர்கள், வாஞ்சிநாதன், இப்படி எத்தனையோ பேர், பகத்சிங், இப்படி எத்தனையோ தேசபக்தர்கள் பெயர்களை வந்து நாம் சொல்லணும்னா சொல்லிக்கிட்டே இருக்கலாம். இந்திய சுதந்திரத்திற்கான முதல் விதையிட்ட மாமன்னர் பூலித்தேவர், வீரமங்கை வேலுநாச்சியார், சிந்திச்சு பாருங்க. தொண்டைமான் மன்னர் தொண்டைமான் அவர்கள் தான் முதன் முதலாக இந்தியா அப்படிங்கிற ஒரு தேசம் உருவாவதற்காக தன்னுடைய நாட்டை அவர் ஆட்சி செய்த புதுக்கோட்டை பகுதியை வந்து முதன் முதலாக இந்தியாவுடன் இணைத்தவர். சிந்திச்சு பாருங்க. இவர்களுடைய பெயரெல்லாம் நீங்கள் வைக்காம நீங்கள் ஒரு லிஸ்ட் கொடுத்துருக்கீங்க. அந்த லிஸ்ட்டை வந்து நம்ம ஒன்றும் பெருசாக வந்து மறுதளித்து பேசவில்லை. ஆனால் அந்த லிஸ்ட்டில் வந்து எதற்காக இவர்களுடைய பெயர் இல்லைன்னு நான் கேட்குறேன். இவர்களுக்கு ஏன் அந்த தகுதி இல்லாமல் போச்சு? இது இந்த லிஸ்ட் எந்த அடிப்படையில் இந்த தெருக்களுக்கு இவர்கள் பெயர் தான் வைக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறது எதன் அடிப்படையில் வந்து நிர்ணயிக்கப்படுகிறது? சிந்தித்து பார்க்கணும்ல. ஏன்னா ஒரு தேசம் என்பது அந்த தேச பக்தர்களாலும் தேசியவாதிகளாலும் தான் உருவாக்கப்பட்டிருக்கிறது. அப்போ அந்த தேசத்தில் சுதந்திரத்துக்காக போராடிய தலைவர்களுடைய பெயர்கள் இல்லாமல் ஒரு லிஸ்ட் எப்படி வெளியிட முடியும்? அப்படின்னா இது தமிழக அரசோட முடிவா, இல்லை தமிழக அரசு அப்படிங்கிற பெயரில் குறிப்பிட்ட சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் வந்து இருந்து கொண்டு அரசு அதிகாரத்தில் போய் இருந்து கொண்டு அவர்கள் வந்து சில விஷயங்களை வந்து மாற்றி வருகிறார்கள். இதுதான் என்னுடைய முக்கியமான ஒரு பதிவாக இருக்குது. ஏன்னா இவ குறிப்பிட்ட அதிகாரத்தில் இருந்துக்கிட்டு அவர்கள் வந்து இந்த மாதிரியான லிஸ்ட்லாம் எடுத்துகிட்டு இருக்காங்க. ஏன்னா இது வந்து ஒரு அரசு முடிவு கிடையாது. அரசாங்கம் அப்படிங்கிறது மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுகிறது. ஆனால் அரசு அதிகாரிகளாக இருப்பவர்கள் வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுவதில்லை. அவர்கள் அவர்கள் இஷ்டத்துக்கு படித்து அவர்கள் ஒரு கொள்கை கோட்பாடில் வச்சுக்கிட்டு போய் உட்காந்துருப்பாங்க. மக்கள் வந்து ஓட்டு போடுறாங்க. ஆனால் மக்களுடைய பிரதிநிதியாக போகக்கூடிய அரசாங்கம் வந்து மக்களை வந்து பிரதிபலிக்க வேண்டும். ஆனால் அங்கே இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகள் தான் வந்து அரசாங்கத்தை வழிநடத்துகிறார்கள் அப்படிங்கிறத இங்கே எல்லாருமே புரிஞ்சுக்கணும். ஏன்னா சில அரசு அதிகாரிகள் அங்கே இருந்து கொண்டு தான் இந்த மாதிரியான வேலைகள்லாம் பார்த்துருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. ஏன்னா இங்கே பல பெயர்கள் வந்து மீட்டெடுக்கப்பட வேண்டியிருக்கிறது. மதுரையில் இருக்கக்கூடிய மானாமதுரை அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மானாமதுரை கிடையாது, அது மறவர் மதுரை. மறவர் மதுரையை மானாமதுரை மானாமதுரைன்னு மாற்றிட்டாங்க. சிந்தித்து பாருங்கள். இப்படி தேவக்கோட்டை அப்படின்னு சொல்கிறாங்க, அது தேவக்கோட்டை கிடையாது, thevar கோட்டை. வாசுதேவநல்லூர் அப்படிங்க, வாசு thevar நல்லூர் அது. இப்படி எத்தனையோ பேர்களை மீட்டெடுக்க வேண்டிய ஒரு வரலாற்றை திரும்பவும் நாம் மீட்டெடுக்க வேண்டிய ஒரு கட்டாய சூழ்நிலையில் இருக்கிறோம். ஆனால் இந்த அரசாங்கம் என்ன செய்கிறது? இருக்கிறதையும் அழிச்சிட்டு வருது, இருக்கிறதையும் அழிச்சிட்டு வருது. எப்பா உங்களுக்கு இப்போ தேவர்னா என்ன? அமெரிக்காவிலேருந்து ஆப்பிரிக்காவிலேருந்து சிந்திச்சு பாருங்க, அந்த மாதிரி வந்தவங்களா எல்லாரும் இந்த மண்ணோட பூர்வக்குடி மக்கள். இந்த மண்ணையும் மக்களையும் இந்த பூர்வ குடியாக இருந்து ஆதி காலம் தொட்டே இந்த மண்ணையும் மக்களையும் காப்பாற்றிட்டு வர்றவங்க, காத்து அரணாக நின்ற ஒரு மக்கள். ஸோ அவர்களை வந்து குறி வைத்து அழிக்கணும், அந்த வரலாற்றையெல்லாம் அழிக்கணும். அழிச்சிட்டு நீங்கள் எல்லாரும் என்ன இப்போ பேருக்கு பின்னாடி இங்கிலீஷ் பேர் போட்டுட்டு போகிறீங்களா?
சுவாஸ் பூஸ் பூஸ் பூஸ்னு அப்படி ஏதாவது இங்கிலீஷ் பேரை போட்டு தெருக்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக பேரை மாற்றிடுவீங்க. கடைசியில் என்னன்னே தெரியாது, யார் எதுனே தெரியாது. அப்புறம் நீங்கள் வந்து இங்கிலீஷ் பேர்கள்லாம் மாட்டிக்குவீங்க. ஸோ இப்படி பெற்ற ஒரு சூழ்நிலை தான் இங்கே வந்து போய்கிட்டு இருக்கு. இதை வந்து எல்லாருமே வந்து கேட்கணும். என்னென்னா, தேசபக்தர்கள் இப்போ நம்ம ஜாதி பேர்லாம் வைக்கணும்னு சொல்லி சொல்லுவாங்க. ஜாதி தலைவர்கள் பேரெல்லாம் வைக்க வேண்டாம், ஓகே. இப்படி சமுதாய பேர்கள்லாம் நீங்கள் வைக்கணும். ஆனால் தேசிய தலைவர்கள், தேசத்திற்காக போராடியவர்கள், அவர்களுடைய பெயர் வைப்பதற்கு இந்த அரசாங்கத்துக்கு வந்து ஏன் வந்து மனசு வரமாட்டுக்கு, அதை ஏன் அழிச்சிட்டு வராங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஆனால் சமீபத்தில் கோவையில் கட்டின பாலத்துக்கு ஜிடி நாயுடு பாலம், மேம்பாலம் அப்படின்னு சொல்லி வச்சுருக்கீங்க. அதிலலாம் ஜாதி பேர் இல்லையா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. சிந்தித்து பார்க்க வேண்டும் மக்களே. ஏனென்றால் இங்கே வந்து தேசபக்தர்கள் அதிகமாக இருட்டடிப்பு செய்யப்படுகிறார்கள். தேசபக்தர்களுடைய பெயர்கள் nethaji சுபாஷ் சந்திர போஸாக இருந்தாலும் சரி, பசும்பொன் முத்துராமலிங்க தேவராக இருந்தாலும் சரி, பாண்டித்துரை தேவராக இருந்தாலும் சரி, voc chidambaram பிள்ளையாக இருந்தாலும் சரி, தேசபக்தர்கள் அனைவரையும் இருட்டடிப்பு செய்கிறார். அது வாஞ்சிநாதனாக இருந்தாலும் சரி. இப்படி தேசபக்தர்களுடைய இருட்டடிப்பு தொடர்ந்து இந்த தமிழகத்தில் நடைபெற்று வருகிறது. தேசபக்தர்கள் அனைவரும் ஓரணியில் ஒன்று திரள்வோம். தேசபக்தர்கள் இந்த நாட்டிற்காகவும் இந்த தேசத்திற்காகவும் சிந்திய தியாகங்களை வந்து நாம் என்றும் மறக்காமல் மீண்டும் அதை மறுமலர்ச்சி அடைய செய்வோம். நன்றி. மீண்டும் ஒரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். நான் சந்தன பாண்டியன். ஜெய் ஹிந்த்.